بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் வித்ரு தொழுகை தொழுது கொண்டிருக்கின்ற போது தொழுகையின் மத்தியிலே முஅத்தின் சுபுஹ் தொழுகைக்காக அதான் கூறினால், இப்பொழுது வித்ரு தொழுது கொண்டிருப்பவர் தொழுகையை பூர்த்தி செய்வதா அல்லது அதை நிறுத்துவதா என்ற கேள்விக்கு, ஆம், அவர் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது முஅத்தின் அதான் கூறினால் அவர் யுத்திம்மு சலாத்தஹு, தொழுகையை அவர் பூர்த்தி செய்வார். வலா ஹர்ஜ அலைஹி, அவர் மீது எந்த விதமான தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.